பூலாங்குறிச்சி மலையில் அகத்தியர் வேடம் அணிந்து மலையில் தமிழ் பாடல் பாடிய பட்டதாரி இளைஞருக்கு தமிழ் சங்கத்தினர் பாராட்டு. சிவகங்கை மாவட்டம் பூலாங்குறிச்சி மலையில் இசைத்துறையில் அறிவியல் நிறைஞர் பட்டம் பெற்ற பட்டதாரி ஒருவர் அகத்தியர் வேடம் அணிந்து மலையில் தமிழ் பாடல்களை பாடி நடித்து தன் ஆசையை நிறைவேற்றினார். அவரின் செயலுக்கு புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை மாவட்ட தமிழ் சங்கத்தின் அமைப்பினர் மற்றும் பொன்னமராவதி முத்தமிழ் பாசறை அறங்காவலர்கள், நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலரும் பாராட்டினர். தமிழ் இலக்கியத்தின் முன்னோடியாய் திகழ்ந்து அகத்தியம் என்னும் அரிய நூல் தந்து சித்த வைத்தியத்தில் முன்னோடியாய் திகழ்ந்த அகத்தியரை அவருடைய வாழ்க்கை வரலாற்றை திரைப்படமாக்கி அதில் அகத்தியர் வேடமிட்டு நடித்த வெங்கல குரோலோன் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் பாடகராக இருந்து நடித்து காட்டிய நிகழ்வை நிறைவு கூறும் வகையில் தான் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் ஆய்வியல் நிறைஞர் பட்டம் முடித்து அதில் நுண்கலை வளர்ச்சியில் பொன்னமராவதியின் பங்கு என்ற தலைப்பில் சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளில் இசைத்துறை வல்லுநர்கள் பாரம்பரியமிக்க நிகழ்விடங்களை நினைவு கூறும் வகையிலும் தமிழை பறைசாற்றும் விதமாக திகழ்ந்த பாரியாண்ட பரம்புமலை, பூலாங்குறிச்சி மலை அருகிலுள்ள காஞ்சாற்று மலை உள்ளிட்ட மலைகளை நினைவுகூரும் வகையிலும் தன் ஆசையை நிறைவேற்றும் வகையில் இன்றைய தமிழ் சந்ததியினருக்கு 1972இல் வெளிவந்த அகத்தியர் படத்தில் இடம்பெற்றுள்ள இரண்டு பாடல்களை அகத்தியர் வேடமிட்டு பொன்னமராவதி பகுதியைச் சேர்ந்த பட்டதாரி இசை ஆசிரியர் கீரவாணி அழகு இளையராஜா பாடலை பாடி ஆசையை நிறைவேற்றினார். அகத்தியர் வேடமிட்டு நடித்த பட்டதாரி ஆசிரியர் கீரவாணி அழகு இளையராஜாவை பொன்னமராவதி முத்தமிழ் பாசறையினர், வர்த்தக வணிகர் பெருமக்கள், ஆசிரியர்கள், திருக்களம்பூர் வள்ளல் பாரி நற்பணி மன்றத்தினர், முத்தமிழ் மன்றத்தினர் என பலரும் பாராட்டி வாழ்த்தினர். பூலாங்குறிச்சி மலையில் அகத்தியர் வேடம் அணிந்து மலையில் தமிழ் பாடல் பாடிய பட்டதாரி இளைஞருக்கு தமிழ் சங்கத்தினர் பாராட்டு. சிவகங்கை மாவட்டம் பூலாங்குறிச்சி மலையில் இசைத்துறையில் அறிவியல் நிறைஞர் பட்டம் பெற்ற பட்டதாரி ஒருவர் அகத்தியர் வேடம் அணிந்து மலையில் தமிழ் பாடல்களை பாடி நடித்து தன் ஆசையை நிறைவேற்றினார். அவரின் செயலுக்கு புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை மாவட்ட தமிழ் சங்கத்தின் அமைப்பினர் மற்றும் பொன்னமராவதி முத்தமிழ் பாசறை அறங்காவலர்கள், நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலரும் பாராட்டினர். தமிழ் இலக்கியத்தின் முன்னோடியாய் திகழ்ந்து அகத்தியம் என்னும் அரிய நூல் தந்து சித்த வைத்தியத்தில் முன்னோடியாய் திகழ்ந்த அகத்தியரை அவருடைய வாழ்க்கை வரலாற்றை திரைப்படமாக்கி அதில் அகத்தியர் வேடமிட்டு நடித்த வெங்கல குரோலோன் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் பாடகராக இருந்து நடித்து காட்டிய நிகழ்வை நிறைவு கூறும் வகையில் தான் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் ஆய்வியல் நிறைஞர் பட்டம் முடித்து அதில் நுண்கலை வளர்ச்சியில் பொன்னமராவதியின் பங்கு என்ற தலைப்பில் சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளில் இசைத்துறை வல்லுநர்கள் பாரம்பரியமிக்க நிகழ்விடங்களை நினைவு கூறும் வகையிலும் தமிழை பறைசாற்றும் விதமாக திகழ்ந்த பாரியாண்ட பரம்புமலை, பூலாங்குறிச்சி மலை அருகிலுள்ள காஞ்சாற்று மலை உள்ளிட்ட மலைகளை நினைவுகூரும் வகையிலும் தன் ஆசையை நிறைவேற்றும் வகையில் இன்றைய தமிழ் சந்ததியினருக்கு 1972இல் வெளிவந்த அகத்தியர் படத்தில் இடம்பெற்றுள்ள இரண்டு பாடல்களை அகத்தியர் வேடமிட்டு பொன்னமராவதி பகுதியைச் சேர்ந்த பட்டதாரி இசை ஆசிரியர் கீரவாணி அழகு இளையராஜா பாடலை பாடி ஆசையை நிறைவேற்றினார். அகத்தியர் வேடமிட்டு நடித்த பட்டதாரி ஆசிரியர் கீரவாணி அழகு இளையராஜாவை பொன்னமராவதி முத்தமிழ் பாசறையினர், வர்த்தக வணிகர் பெருமக்கள், ஆசிரியர்கள், திருக்களம்பூர் வள்ளல் பாரி நற்பணி மன்றத்தினர், முத்தமிழ் மன்றத்தினர் என பலரும் பாராட்டி வாழ்த்தினர்.